My families எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் மகேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோ எதுக்காகனா, வீட்டில் புறா வளர்க்கலாமா வேண்டாமா, புறா வளர்ப்பு நன்மையை தருமா தீமையை தருமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு சிலர் வந்து பயந்துக்கிறாங்க இல்லையா, வீட்டில் புறா வளர்க்குறது வந்து அது வந்து அணத்துற சவுண்டு பார்த்திங்கன்னா நமக்கு கெடுதலை தரும், அது வந்து கூட்டுக்கு ஆகாது அப்படின்னு ஒரு சிலர் பயந்துக்கிறாங்க இல்லையா. அப்படிலாம் கிடையாதுங்க, அதெல்லாம் மூட நம்பிக்கை. புறாவோட இயல்பே பார்த்திங்கன்னா அதுதான். அதுவும் அந்த சவுண்டு பார்த்திங்கன்னா அது கேட்குறதுக்கு வேணால் நமக்கு அபசகுணமாக இருக்கும். அந்த சவுண்டு அது வந்து அந்த அணத்துற சவுண்டு வந்து தீய சக்தி, துஷ்ட தேவதைகள் தீய சக்தி இருந்தால் கூட ஓடிரும்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் பயந்துக்காமல் புறா கண்டிப்பாக வளர்க்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. அது புறா வளர்க்குறதுனால செல்வம் வளம் நிறைய பெருகும் அப்படிங்கிறாங்க. அதுலேயும் இந்த கோயிலில் வளர்க்குற மாடப்புறா வளர்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அது வட மாநிலத்திலலாம் பார்த்திங்கன்னா அதிகமாக மாடப்புறா தான் வளர்ப்பாங்க. புறா வளர்க்குறதுனால செல்வம் வளம் மட்டும் பெருகாது, நம்ம வீட்டில் இந்த செய்வன சூனியம் பில்லி சூனியம் இந்த தீய சக்தி எதுவும் கிட்ட வராது அப்படிங்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும், கணவன் மனைவிக்கு உள்ள ஒற்றுமை ஏற்படும் அப்படிங்கிறாங்க. அது பார்த்திங்கன்னா ஜோடி புறா பார்த்திங்கன்னா எப்பயும் ஒற்றுமையாகவே இருக்கும். ஒரு கூடு கட்டுறதுனால கூட ஜோடி புறா ஆண் புறாவும் பெண் புறாவும் சேர்ந்து தான் கூடு கட்டுவாங்க, அவ்வளோ ஒற்றுமையாக இருப்பாங்க. அதுவும் புறா வளர்ப்பு பார்த்திங்கன்னா தனியாக வளர்க்காதீங்க, அது வந்து கூட்டாக வளருங்க. கூட்டாக வளர்த்தா தான் அதோட நன்மை நமக்கு கிடைக்கும். அது பார்த்திங்கன்னா புறா வந்து நீங்களே வளர்த்து நீங்களே இந்த சண்டையானா அது வந்து புறா சமைச்சு சாப்பிட்றது, இந்த அது வந்து அடித்து சாப்பிட்றது அந்த மாதிரி பண்ணாதீங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அது ஒரு சாபக்கேடு மாதிரி. அதனால நீங்கள் பார்த்திங்கன்னா புறா வந்து ஒரு ஆசைக்காகவோ ஒரு அன்புக்காகவோ ஒரு அழகுக்காக வளருங்க. புறா பார்த்திங்கன்னா நம்ம அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா தூதுக்கு விடுவாங்க, புறாவை தான் தூதுக்கு விடுவாங்க. அது பார்த்திங்கன்னா புறாவுக்கு வந்து ஞாபக சக்தி அதிகம். எவ்வளோ தூரம் எத்தனாயிரம் கிலோமீட்டராக இருந்தாலும் கரெக்டாக போயிட்டு கரெக்டாக தூது அனுப்பிட்டு கரெக்டாக நம்ம இடத்துக்கு வந்துடும். அதனால தான் அந்த காலத்தில் புறா வச்சு தூது விட்றாங்க, தூது விட்டாங்க. நீங்கள் புறா பயந்துக்காமல் வளருங்க. என்ன புறா வளர்க்குறதுனால பாம்பு வரும்னு பயந்து ஒரு சிலர் சொல்கிறாங்க அந்த புறாவோட எச்சிலைக்கு. அது வேணால் உண்மைதான். ஏன்னா நம்ம மாடி இருந்தால் மாடியில் வளருங்க, அப்படி இல்லையா வீட்டு பக்கமாக வளர்க்காதீங்க, தூரமாக இடம் இருந்தால் தூரமாக வளருங்க. கண்டிப்பாக வீட்டில் புறா வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நன்மையை தருங்க. அதனால் பயந்துக்காமல் புறா வளருங்க. சரிங்க, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.